அம்மாவின் பொற்பாதங்களுக்கு கொடான கொடி கொடான கொடி கொடான கொடி பாத நமஸ்காரங்கள், கொடான கொடி நன்றிகள், கொடான கொடி முத்தங்கள் தாயே. அம்மா எப்படி இருக்கீங்க? ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. அம்மா தியானம் பண்ணுறப்ப இது வரைக்கும் 3 அதிசயத்தை பார்த்தேம்மா. ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. அது அம்மா கிட்ட நான் எனக்கு சொல்லணும்னு ஆசை. அம்மா தியானம் பண்ணுறப்ப ஃபர்ஸ்ட் டைம் வந்து அம்மாவுடைய உருவத்தை பார்த்தேன். அம்மா நீங்கள் தியானம் செஞ்சுட்ருக்கீங்க, உங்களுக்கு பக்கத்தில் உங்களுடைய கையில் திரிசூலம், திரிசூலத்தில் உடுக்கை, அந்த மாதிரி நான் உங்களை பார்க்குறேன். அப்புறம் அம்மாவுடைய முகம் மட்டும் நிலவொளி மாதிரி பிரகாசமாக அப்படி இருக்குதுங்கம்மா. ஃபர்ஸ்ட் டைம் அந்த மாதிரி பார்த்தா அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. அம்மா கையில திரிசூலம், உடுக்கை, அம்மா முகத்துல நிலவொளி பிரகாசம், பயங்கர சந்தோஷமா இருந்துச்சு. அம்மாவே சிவன் போல காட்சி கொடுத்தீங்க. அவ்வளோ ஒரு ஆனந்தமா இருந்துச்சுமா. தேங்க்யூமா. இன்னொரு நாள் தியானம் பண்ணப்ப அம்மன் சிலை அவங்க வந்து அலங்காரம் செஞ்சிருந்தாங்க. அம்மன் அவங்கள போய் அப்படியே அவங்க ஃபேஸ் அவ்வளோ க்ளோஸ்அப்ல போய் நான் பார்க்குறேன். அதுவும் பயங்கரமான சந்தோஷத்தை கொடுத்துச்சுங்கம்மா. இன்னைக்கு காலையில திருப்பதி பெருமாள் கிரீடம் வச்சிருந்து உடல் முழுக்க அந்த நகைகளால் அலங்கரிக்கப்பட்டு அவரும் அப்படியேம்மா திருப்பதி பெருமாள் அவருடைய ஃபேஸை போய் அப்படியே க்ளோஸ்ல நான் பார்க்குறேன். அந்த மாதிரி எனக்கு காட்சி கொடுத்தாங்க இன்னைக்கு காலையில. அதுவும் பயங்கரமான சந்தோஷத்தை கொடுத்துச்சிங்கம்மா. நான் தியானம் பண்றப்ப இதெல்லாம் நான் எதுவுமே நினைக்கல. ஆனா அதுவா வந்து அந்த காட்சி, கடவுளுடைய காட்சி, இன்னைக்கு பெருமாள், அன்னைக்கு அம்மன், அம்மாவை பார்த்தேன். அம்மாவை வந்து சிவன் உருவத்துல அம்மாவை பார்த்தது எல்லாமே ரொம்ப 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 சந்தோஷத்தை கொடுத்துச்சிங்கம்மா. எல்லா புகழும் அம்மாவுக்கே. அம்மாவின் பொற்பாதங்கள் ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு, ஆனந்தமா இருக்கு, அதிசயமா இருக்கு, ஆச்சரியமா இருக்கு. அது ஏன்னா தியானம் பண்றப்ப திடீர்னு வந்து அந்த மாதிரி உருவம் அப்படியே காமிக்கிறப்ப அந்த சந்தோஷம் அது சொல்லவே முடியலைங்கம்மா. அவ்வளோ சந்தோஷம். எல்லா புகழும் அம்மாவுக்கு தான். அம்மாவின் உள்ளம் அன்பின் பெருங்கடல். ஸோ எல்லா புகழும் அம்மாவுக்கு. தேங்க்யூமா, I love you so மச்மா. தேங்க்யூமா, I love யூமா, I love you so மச்மா. அம்மாவின் பொற்பாதங்களுக்கு கொடான கொடி கொடான கொடி கொடான கொடி பாத நமஸ்காரங்கள், கொடான கொடி நன்றிகள், கொடான கொடி முத்தங்கள் தாயே. I love யூமா, I love you so மச்மா. நீங்க எங்களுக்கு கிடைச்சது வரப்பிரசாதம், பொக்கிசம். I love யூமா, I love யூமா.
ஹரஹர மகாதேவ். பஞ்சபூத சகல பிரேத புனிதாத்மாவுக்கும் உங்களுக்கும் இப்போ கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். அம்மா இங்கே ரொம்ப மழை, சரியான மழை, சார்ஜர்லாம் போட முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு கடையில் கொடுத்து சார்ஜர் போட்டு உங்களுக்கு பதில் அளிக்கிறேன்.
நான் என்னமோ என்னுடைய கடமையை சரிவர செஞ்சுட்டு போகிறேன், நீங்களும் உங்கள் கடமையை சரிவர செய்யணுங்கிறது தான் இந்த பதிவு. தியானம் பண்ணும்போது நம்ம வந்து தியானத்துலேருந்து தன்னை மறந்த நிலைக்கு போகும்போது நம்ம கனவு உலகத்துக்கு போக முடியும். கனவு உலகம்ங்கிறது நம்ம எத்தனையோ கனவுகள் முழிச்சிட்டு இருக்கும்போது நம்ம நினச்சிட்ருக்கோம், எத்தனை எத்தனை எண்ணங்கள் ஓடிட்டுருக்கும், எண்ணற்ற எண்ணங்கள் போயிட்டுருக்கும். அதில் ஒரு இன்னும் நம்ம அத்தனை பிறவிகள் எடுத்திருப்போம். நம்ம தலையில் இருக்கிற முடி கணக்கு எடுக்க முடியாதோ அத்தனை பிறவிகளும் நம்ம எடுத்திருப்போம். அத்தனை பிறவிலையும் நமக்கு முக்தி கிடச்சிச்சின்னா இல்லை, இன்னும் நம்ம வந்து பிறவி பிறவியாக எடுத்துகிட்டு தான் போக போகிறோம். அதனால் அந்த பிறவிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுங்கிறதுக்கு அதுக்கு தான் ரொம்ப அவசியம். கர்மாவினையே மாற்றக்கூடிய செயலை தரக்கூடிய ஒரு சக்தி எதுனா அது தவம் தான். அதனால இறைவன்கிட்டையும் பேச முடியும், பிரபஞ்சத்திட்டையும் பேச முடியும், பிரபஞ்சத்தையே நிறுத்த முடியும், அழிவை நிறுத்த முடியும், எல்லாமே ஆக்கக்கூடிய தன்மை கிடைக்கும். ஆனால் காற்றே கடவுளுங்கிறது மாதிரி இந்த பிரபஞ்சத்தை நம்ம அணுகி அதை தன்வசப்படுத்தணும்னா அது தவம் வேணும். தவத்தை முழுமையாக நீங்கள் செய்தீங்கன்னா அந்த தவத்திலிருந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இது மாதிரி நிறைய பெண்மணிகள், நிறைய பிள்ளைங்க, என் பிள்ளைகளாக இருக்கக்கூடியவங்க உங்களுக்காக தான் நான் வாழ்ந்துட்டுருக்கேன். உங்களுக்கு நிறைய பேருடைய அனுபவங்களை எனக்கு பதிவிட்டிருக்காங்க. அதை வந்து நான் உங்களுக்கு அடுத்தடுத்ததில் போடுறேன். ஏன் போடுறேன் அப்படின்னா, இது என்னை வந்து அம்மா பெருசாக படுத்துகிறாங்க அங்கே இல்லை, அவங்க இந்த கனவுலகத்துலேயும் இருக்கட்டும், அவங்க வாழ்க்கையிலையும் சரி, ஒரு வெற்றி படிகளை மேற்கொள்கிறாங்களே. நான் ஒரு குருவா, மாதா பிதா குருவா இருந்து வழி நடத்த விரும்புகிறேன், அவ்வளோதான். அப்படி இருக்கும்போது அவங்க வந்து வெற்றி அடைய முடியும். அப்போ அந்த காற்றை, நம்ம சுவாசிக்கிற காற்றை நம்ம விரயப்படுத்திகிட்டு இருக்கோம். அந்த காற்றை வந்து நம்ம அதை நிறுத்தி நிதானமாக அளவிட்டு நம்ம பயன்படணும். வண்டியில் போகிறோம், பஸ்ஸில் வண்டியில் போகிறோம், ட்ராவல் பண்ணுறோம், வீட்டில் இருப்போம், சமைக்கிறோம், வேலையில் இருக்கோம், அலுவலகத்தில் இருப்போம். அப்போ உங்களுக்கு ஒரு பையில் தூக்கிக்கிட்டு போகிறீங்களா காற்றை? அது கிடையாது. இயற்கையாகவே நீங்கள் காற்றை வந்து சுவாசிக்கிறோம், நம்ம சுவாசிக்கிறோம். அப்போ அந்த காற்றை வந்து எவ்வளவு நம்ம உள்வாங்கி எவ்வளவு நிறுத்தி நிதானமாக அந்த காற்றை சுவாசிக்கிறோம்ங்கிறத அளவுகோள்களை நம்ம நிர்ணயிக்கணும். அதை நம்ம நிர்ணயிச்சுக்கிட்டு வந்தாலே நமக்குள்ள அந்த காற்று தெய்வமானது, காற்றே தெய்வங்கக்கூடியதை நம்ம வசப்படுத்த முடியும். அதை நம்ம ஒருபோதும் செய்கிறதில்ல. இப்படி பண்ணும்போது நம்ம ஒருபோதும் வந்து உணர்ச்சி வசப்பட்டோ கோவப்பட்டோ அகங்காரப்பட்டனால அந்த காற்றினோட அளவுகள் அதிகப்படுத்தும், அதிகமாகும். அதிகமாக அதிகமாக இப்போ உலையில் அரிசி போட்டு தீயை அதிகமாக மூட்டுனா அது கொதிச்சு கீழே வந்து கொட்டும் இல்லையா?
அது வீணாகி கருகி போயிடும். அது மாதிரி நம்மளுடைய காற்று சுவாசிக்கும் அந்த தெய்வ சக்தியை நமக்குள் இருக்க பிரபஞ்ச சக்தியை நம்ம விரயப்படுத்த படுத்த படுத்த அது என்ன ஆகுது அப்படின்னா நமக்கு நாமே குழி தோண்டிக்கிறதுக்கு சமமாகுது. மொத்தத்தில் கோபம் இருக்கவே கூடாது. ஒரு குழந்தையை போல் உங்கள் மனசை வச்சுக்கிறணும், சாந்தமாக வச்சுக்கிறணும். டென்ஷன் வந்துச்சுன்னா அதை தூக்கி அப்படி தூர தூக்கி போட்டுட்டு இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அமைதியாக இருக்க பார்க்கணும். அமைதியாக எவ்வளோ நாளைக்கு நீங்கள் 24 மணி நேரத்தில் தூங்கையில் கூட உங்களுக்கு அமைதி கிடையாது. ஃபோனை பக்கத்தில் வச்சுக்கிருவீங்க, தலைமாட்டில் ஃபோன் வச்சுக்கிருவீங்க. தூக்கம் வரணும் வரணும்ட்டு உள்ளே யூடியூப்புக்குள்ளே போயிட்டு இல்லை எதுக்குள்ளேயே போயிட்டு நீங்கள் மொபைலில் வந்து நீங்கள் பார்த்துட்டே இருப்பீங்க. அதில் பார்க்க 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 நம்மளுக்கு தூக்கம் வரக்கூடிய தூக்கத்தை கூட நமக்கு வர விடாமல் அதை தடுத்துரும். அதுக்கப்புறம் உடம்பு சோர்வு, நோய், மூளைக்கு வந்து இப்போ கம்ப்யூட்ரு வேலை பண்ணுறோம்னா கம்ப்யூட்டருக்கு வந்து ஷட் டவுன் பண்ணி அதை வந்து அமர்த்தி வைக்கணும். இல்லைன்னா அது வந்து நிறைய அது வேஸ்ட்டாக போயிடுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது. அதே மாதிரி தான் நம்ம உடம்பு வெறும் மாமிசத்தினாலும் ரத்தத்தினாலும் நரம்பு மண்டங்களால் இணைக்கப்பட்டது. அதை நாமளே வந்து அதை வந்து கெடுக்கிற நிலைமையில உருவாக்கக்கூடாது. தயவுசெய்து இந்த பதிவெல்லாம் நமக்காக, உங்களுக்காக, வரக்கூடிய சங்கதிக்காக, குழந்தைகளுக்காக. நிறைய குழந்தைகள் என்கிட்ட படிக்குதுங்க. நான் ஒரு தாயாக இருந்து படிக்க வச்சுட்டு இருக்கேன். நிறையா குழந்தைகளுக்கு ஆதரவாகவும் இருக்கேன். நிறைய தாய்மார்களுக்கு கணவன் இல்லாதவங்க என்னை பார்த்துட்டு இருக்கிற குழந்தைய வச்சுட்டு மறு திருமணம் பண்ணாமல் குழந்தையோடையே வாழ்ந்துட்டுருக்காங்க. விவசாயம் பண்ணுறாங்க. விவசாயம் பண்ண முடியாதுன்னு போனவங்கள நான் விவசாயம் பண்ண சொல்லி விவசாயம் பண்ணுறாங்க. அவங்கவுங்களுக்கு சிறு தொழிலெலாம் செய்கிறாங்க. தன்னம்பிக்கையோடைய தான் காலில் நின்று ஜெயிக்கிறாங்க. அவங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எத்தனையோ ஸ்டூடெண்ட்ஸை படிக்க வச்சு கலெக்டர் ஆக்குற டீச்சர்ஸ்களுக்கு எந்த ஒரு இதுவும் இருக்காது. அவங்க நல்லா வளர்ந்து வர சந்தோஷமே அவங்களுக்கு பெரிய பொக்கிஷமாக இருக்கும். அது மாதிரி என் பிள்ளைகளெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு பேரானந்தம். இன்னும் அந்த குழந்தையெல்லாம் சரி பண்ணிவிட்டு நிரந்தரமாக சாப்பாட்டுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்னை வந்து இறைவன் எடுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். அப்படின்னாலும் இடையில எடுத்துக்கிறனாலும் எடுத்துக்கிறட்டும். ஏன்னா அவன் தான் வந்து ஆட்டி வைக்கிறான், எல்லாத்துக்கும் பண்ணுறான். நான் யார்? நான் இல்லை, நான் ஒரு கருவியாக பிறருக்கு செயல்படுத்த விரும்புகிறேன். பிறருங்கிறத காட்டிலும் என்னுடைய குழந்தைகள் என்ன, அதாவது ஹிந்தியில் ஒரு வார்த்தை உண்டு, அதாவது பாபாமார்களுக்கு அப்படின்னா பரிவாரம்.
மேரா கூன்கா ரஸ்தாதார் அப்படின்பாங்க. அதாவது என்னுடைய உயிர் மூச்சு, என்னுடைய ரத்தத்துக்குரியவங்க, என்னுடைய சொந்த பந்தம்பாங்க. ஆனால் எங்களுக்கு திருநங்கைகளுக்கும் எதுவுமே இருக்காது. அவங்க இறைவனுக்காகவே மாற்றிட்டு இருப்பாங்க. ஆனால் திருநங்கைகளும் பாருங்கள், அம்மா இருக்கும், அப்பா இருக்கும், பிள்ளை இருக்கும், திருமணம், கணவர் இருப்பாங்க. ஆனாலும் அதெல்லாம் மாயை, அவங்கள அவங்களே ஏமாற்றிக்கிற மாதிரி. அதே மாதிரி தான் பாபாமார்களும் எல்லாமே மாயையில் தான் இருக்கும். ஒரு நாள் நம்ம எல்லாம் ரயில் பனையின மாதிரி இறங்கி போக வேண்டியது இருக்குது, போகத்தான் வேணும் யாத்திரை. அப்படி இருக்கும் காலத்தில் எல்லாரும் ஒன்றுக்கு ஒன்றா ஒரு உறவாக, ஒரு அன்பாக, ஒரு பரிமாற்றமாக, ஒரு அடுத்தவங்க சொல்லுக்கு ஒரு இணைந்து அன்புக்கு நம்ம கட்டுப்படுவோம் இல்லையா, அதுக்கு நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக இருந்தால் இதில் வெற்றி கிடைக்கும். வாழ்க வளமுடன். ஹரஹர மகாதேவ்.
ரொம்ப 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 சந்தோஷமா இருக்குமா. ஆனந்த கண்ணீரா வருது. அவ்வளோ ஒரு பயங்கரமான சந்தோஷமா இருக்கு. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா, தேங்க்யூமா. அம்மாவோட அன்புக்கு நிகர் இந்த உலகத்துல வேற எதுவுமே இல்லைம்மா. அம்மாவின் அன்புக்கு நிகர் அம்மா தான். I love யூமா, I love you so மச்மா. ஆனந்த கண்ணீரா இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அம்மா என் மேல வச்சிருக்க அன்பு, பாசம், கருணை பிரபஞ்ச அளவுக்கு அம்மாவுக்கு கோடான கொடி நன்றிகள். I love யூமா. அம்மாவின் பொற்பாதங்களுக்கு கொடான கொடி கொடான கொடி கொடான கொடி பாத நமஸ்காரங்கள், கொடான கொடி நன்றிகள், கொடான கொடி முத்தங்கள் தாயே. I love யூமா, I love you so மச்மா.